அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்து, ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்ல விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே, இந்தியாவினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர், ஓகேங்களா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S S C G D-க்கான notification வந்து பார்த்தீங்கன்னா அது வரப்போகுது, ஓகேங்களா? ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வர வேண்டியது. ஸோ நிர்வாக காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறோம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டாங்க. So teachers day teachers day அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்னது, ஆசிரியர்கள் தினம், படிப்பு சம்மந்தமானது. உங்களுடைய நாளைக்கான வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்பு சம்மந்தமானது தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நல்ல தொடக்கம், ஓகேங்களா? ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெற்றிக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தொடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொடக்கம் எல்லாருக்குமே ஆர்வமாக இருக்கும். அந்த ஆர்வத்தை கடைசி வரைக்கும் யார் கொண்டு போகிறாங்களோ அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ ஜெயிப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு தள்ளுங்க. ஸோ நாளையிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புது உத்வேகத்துடன், புது தெம்போட, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புது நாளை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதில் பாருங்கள். ஸோ எப்போ நடந்தது அப்படின்னா வந்து பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. So eleven thirty to twelve thirty பிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸாம் நடந்திருக்கு, ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. So according to the data from the Ministry of Mines, the largest resources of gold ore are located in which of the following Indian states? சுரங்க அமைச்சகத்தின் தரவுகளின்படி பின்வரும் எந்த இந்திய மாநிலங்களில் தங்கத்தாது மிகப்பெரிய அளவில் உள்ளன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம தங்கம் அப்படின்னு ஒன்றவே என்ன நினைப்போம் அப்படின்னா வந்து கேஜிஎஃப் கேஜிஎஃப் தான் நினைப்போம். கேஜிஎஃப் எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. அதே மாதிரி வந்து போனால் இப்போ கூட வந்து போனால் தங்கலான் படம் வந்துருச்சு, ஓகேங்களா? அப்போ தங்கனாவே எங்கே தான் இருக்குது அப்படின்னா வந்து கர்நாடகாவில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் எங்கள் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து கோல்டு ஓர், தங்கத்தாது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பீகாரில் தான் அதிகமாக இருக்குது, ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பீகார், கர்நாடகா கிடையாது, ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் என்னது? டி பீகார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அடுத்த question, so which of the following sports is played by Siddharth Suchde? பின்வரும் எந்த விளையாட்டில் சித்தார்த் சுச்தே விளையாடுகிறார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. சித்தார்த் சுச்தே அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா வந்து ஸ்குவாஷ், ஓகேங்களா? ஸோ ஸ்குவாஷ் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் யார் விளையாடுறாங்க அப்படின்னா வந்து தீபிகா பலிக்கல் விளையாடுறாங்க. தினேஷ் கார்த்திக் அவருடைய மனைவியார் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு தான் என்னது? ஸ்குவாஷ். ஓகேங்களா? ஸ்குவாஷ் அப்படின்னா வந்து ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாக்ஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. இது பல கிளாஸஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so two thousand ten Asian கேம்ஸ்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து மெடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ன் இன் மும்பை. ஓகேங்களா? மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தவர். ஆனால் இப்போ எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஸ்குவாஷ். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சார்பில் தான் விளையாடிருக்காரு. புரியுதுங்களா? ஏன்னா வந்து இந்தியாவில் தானே பிறந்திருக்காரு, மும்பையில் பிறந்திருக்காரு. ஸோ அதனால் இந்தியா சார்பில் விளையாடிருக்காரு. ஆனால் வந்து இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னா வந்து இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Tapan Kumar Patnaik won the Sangeet Natak Akademi Award in which of the dance form? Tapan Kumar Patnaik எந்த நடன வடிவில் சங்கீத நாடக அகாடமி விருதை வென்றார்? ஓகேங்களா? ஸோ சங்கீத நாடக அகாடமி விருது அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ டான்ஸ், மியூசிக், டிராமா, இசை, நடனம், நாடகம், இதில் சிறந்த விளங்குறவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது தான் சங்கீத நாடக அகாடமி விருது. ஸோ எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து. ஓகேங்களா? ஸோ கிளாசிக்கல் டான்ஸ் டோட்டலாக எத்தனை இருக்கு அப்படின்னா வந்து எட்டு இருக்கு. வட இந்தியாவில் நாலு, தென்னிந்தியாவில் நாலு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா semi classical dance. Semi classical டான்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாரம்பரிய நடனம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. அதுதான் என்ன அப்படின்னா வந்து சாவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சாவ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாப்பன் குமார் பாட்நாயக் வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஃபேமஸ். ஓகேங்களா? சாவ் மொத்தம் ஒரு மூணு ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெஸ்ட் பெங்கால், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசா. ஓகேங்களா? இந்த மூணு ஸ்டேட்ல வந்து என்ன டான்ஸ் ஆடுறாங்க? சாவ் கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுறாங்க. ஓகேவா? அதில் ஃபேமஸானவர் தான் யாரு? தாப்பன் குமார் பாட்நாயக். ஸோ குச்சிப்புடி எங்க ஆடுறாங்கன்னா ஆந்திர பிரதேஷ், ஒடிசி எங்க ஆடுறாங்கன்னா ஒடிசா, அதுக்கடுத்து சத்ரியா எங்க ஆடுறாங்க அப்படின்னா வந்து அசாம்ல ஆடுறாங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி சாவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. Dash unveiled the logo, theme and website of India's G twenty presidency in virtual mode. ஓகேங்களா? இந்தியாவின் ஜி டுவெண்ட்டி பிரசிடென்சியின் லோகோ, தீம் மற்றும் இணையதளத்தை மெய்நிகர் முறையில் வெளியிட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியா பண்ண மிகப்பெரிய சாதனைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடை தலைமையேற்று நடத்தினதான். ஓகேங்களா? ஜி டுவெண்ட்டி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யார் தலைமையேற்று நடத்தினாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னா வந்து ஸோ இந்தியா தான் நடத்துனாங்க. எங்க நடத்துனாங்க அப்படின்னா பாரத் மண்டபம். பாரத் மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து ஸோ நியூ டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தலைமையேற்று நடத்தினோம். ஜி டுவெண்ட்டி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, குரூப் டுவெண்ட்டி, அதாவது இருபது நாடுகள் சேர்ந்து தங்களுடைய நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துறதுக்காக இணைந்த குழுக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜி டுவெண்ட்டி. இதை லோகோ, அதே மாதிரி வெப்சைட், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெர்ச்சுவல், வெர்ச்சுவல் அப்படின்னா வந்து வீடியோ இதில். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னவர் யார் அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து prime minister so Narendra Modi அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபோர்த் கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஸோ பிரதமர் நரேந்திர மோடி. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Who has been appointed as a new C E O of NITI Aayog? நிதி ஆயோக்கின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ நிதி ஆயோக் அப்படின்னா என்னது? National Institution for Transforming India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு தேசிய நிறுவனம் இல்லைன்னா தேசிய அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? திட்டக்குழுவிற்கு மாற்றாக வந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். எப்போ வந்தது அப்படின்னா வந்து ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவில் ஒரு முக்கிய ஒரு அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதனுடைய தலைவராக இருக்கிறவங்க யார் அப்படின்னா பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர்கள் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய துணைத் தலைவர் யாருன்னா சுமன் பெரி. அதனுடைய தலைமை செயல் அதிகாரி யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பிவிஆர் சுப்ரமணியன். ஓகேங்களா? ஸோ பஞ்சாப் கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி பிவிஆர் சுப்ரமணியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Which country is India's neighbour to the west sharing a significant border and is often a topic of geopolitical significance? எந்த நாடு இந்தியாவின் அண்டை நாடான மேற்கில் குறிப்பிடத்தக்க எல்லையை பகிர்ந்து கொள்கிறது, மேலும் இது பெரும்பாலும் புவி அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பாகும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியாவுக்கு வெஸ்ட். ஓகேங்களா? இது ஈஸ்ட், இது வெஸ்ட். வெஸ்ட்ல என்னதான் இருக்கு? பாகிஸ்தான் மட்டும்தான் இருக்கு. புரியுதுங்களா? நீங்க உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா இந்த இது மட்டுமே பார்த்தோம்னா போதுமானது. ஓகேங்களா? வெஸ்ட் அப்படின்னும் போது வெஸ்ட் என்னது? பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பதட்டம், போர் நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்போம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம கூட இருந்தாங்க அவங்க, சுதந்திரத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனியாக போயிட்டாங்க. ஸோ அந்த பதட்டத்துக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராட்க்ளிஃப் லைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கின்ற கோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராட்க்ளிஃப் லைன். அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்னொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். ஸோ ஜம்மு காஷ்மீர் வேணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கேட்குறாங்க. இல்லை ஜம்மு காஷ்மீர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொல்கிறோம். இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எல்லை பகுதிகளை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போர் பதற்றமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலக லெவலில் ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உலக லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து தெரியும். இப்போ எப்படி இஸ்ரேல் பாலஸ்தீன் விஷயம் தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னா பார்டர் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ மேற்குல எந்த கண்ட்ரி இருக்கு? பாகிஸ்தான் தான் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அடிக்கடிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பில் வந்து பண்ணிருக்கு. அப்போ ஆறாவது ஆன்சர் என்னது? பி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. How many players are there on a standard ice hockey team during a game? ஓகேங்களா? ஒரு விளையாட்டின் போது ஒரு நிலையான ஐஸ் ஹாக்கி அணியில் எத்தனை வீரர்கள் உள்ளனர்? ஓகேங்களா? ஐஸ் ஹாக்கி அப்படின்னா என்னது? பனிக்கட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுறதா வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் ஹாக்கி. இதுல எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னா வந்து ஆறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. ஓகேவா? அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன? ஏ ஆறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க. Who was the founder of the Sunga dynasty in India? இந்தியாவில் சுங்க வம்சத்தை நிறுவியவர் யார்? இது ரிப்பீட்டடா வந்து பார்த்தீங்கன்னா வந்து SSC ல கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. எம்டிஎஸ்ல கேட்டிருக்காங்க, சிஹெச்எஸ்எல்ல கேட்டிருக்கிறாங்க, சிஜிஎல்லையும் கேட்டிருக்கிறாங்க, ஜிடிலையும் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்கிறாங்க. என்னன்னா இந்தியாவில் சுங்க வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ யார் அப்படின்னா வந்து புஷ்யமித்ர சுங்கா.
இதுல வந்து ஃபர்ஸ்ட் அரசர் தான் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்யமித்ர சுங்கா, அவர் தான் வந்து நிறுவியிருப்பார். இதே லாஸ்ட் யாருன்னு கேட்டாங்கன்னா இவர் தான். யாரு? தேவபூதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. லாஸ்ட் யாரு? தேவபூதி. ஓகேவா? அப்ப எட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி புஷ்யமித்ர சுங்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. Which of the following festival has Jallikattu as a feature? பின்வரும் எந்த விழாக்க திருவிழாவில் ஜல்லிக்கட்டு அம்சம் உள்ளது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ஜல்லிக்கட்டு ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல். இது ஜல்லிக்கட்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை திருவிழா. ஓகேங்களா? தமிழ்நாட்டினுடைய அறுவடை திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல். இதே வந்து பார்த்தீங்கன்னா பிகு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை திருவிழா. பிகு டான்ஸும் இருக்கு, பிகு அறுவடை திருவிழாவும் இருக்கு. ஸோ அது எங்க நடக்குது அப்படின்னா அசாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓணம் அறுவடை திருவிழா எங்க நடக்குது அப்படின்னா வந்து கேரளா நடக்குது. விஷு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேரளாவினுடைய நியூ இயர். ஓகேங்களா? கேரளாவினுடைய நியூ இயர் புத்தாண்டு எது அப்படின்னு கேட்பாங்க, எந்த பண்டிகை அப்படின்னு கேட்பாங்க, விஷு பண்டிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் என்னது? சி பொங்கல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following is required by the aquatic animals to breathe under water? நீர்வாழ் விலங்குகள் தண்ணீருக்கு அடியில் சுவாசிக்க பின்வருவற்றில் எது தேவை? எது தேவை அப்படின்னா வந்து ஆக்சிஜன் தான் தேவை. என்ன ஆக்சிஜன் அப்படின்னா வந்து தண்ணிக்குள்ள ஆக்சிஜன், டிசால்வ்டு ஆக்சிஜன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பத்தாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசால்வ்டு ஆக்சிஜன், கரைந்த ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பத்தாவது ஆன்சர் என்னது? D dissolved oxygen. Next பதினொன்னாவது பாருங்க. So according to the two thousand eleven census of India, the proportion of dash population has declined by zero point two P P. ஓகேங்களா? பர்சன்டேஜ் பாயிண்ட், பர்சன்டேஜ் வைஸ்ல ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் எந்த மக்கள் தொகை, எந்த இனத்தை சார்ந்த மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. எந்த மக்கள் தொகை அப்படின்னா சீக்கியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சிருக்காங்க. அப்படின்னா என்னது? பிறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியா இருக்கு. அதை விட இறப்பு விகிதம் எப்படி இருக்கு அப்படின்னா வந்து அதிகமா இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் தொகை குறையிறதுக்கான காரணம். அப்போ பதினொன்றாவது ஆன்சர் என்னது? சி சீக்கியர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க. The Bardoli Satyagraha took place in which year? Bardoli சத்தியாகிரகம் எந்த ஆண்டு நடந்தது? ஓகேங்களா? பர்தோலி சத்தியாகிரகம் எங்க நடந்தது அப்படின்னா குஜராத்தில் நடந்தது. இது தலைமையேற்று நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் நடத்தினார். ஏன் அப்படின்னா வந்து வரி வரி அதிகமாக விதிச்சாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரி கூடா இயக்கம், நான் டாக்ஸ் கேம்பெயின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுவார். யார் அப்படின்னா வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா SSC யில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்களும் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டே போடுங்க. ஓகேங்களா? இப்போ பன்னெண்டாவது ஆன்சர் என்னது? D nineteen twenty eight. Okay, so next பதிமூணாவது பாருங்க. So which of the following articles of the Indian Constitution is mentioned under the right to equality? சமத்துவ உரிமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் விதிகளில் எது குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பார்ட் த்ரீ, இந்திய அரசியலமைப்புடைய பார்ட் த்ரீ என்ன சொல்லுது? அடிப்படை உரிமைகள், ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி சொல்லுது.
டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு ஈக்குவாலிட்டி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு ஃப்ரீடம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் அகெயின்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு ரிலீஜன், அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு மைனாரிட்டிஸ், ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமிடிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத உரிமை, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு வந்து மொத்தம் எத்தனை இருக்கு? ஆறு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏழு இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்கு? ஆறு தான் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவ விதி கீழே கொடுத்துருக்கிறதுல எது சமத்துவ விதி அப்படின்னு கேட்குறாங்க. சமத்துவ விதி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பட்டங்களை ஒழித்தல். பட்டங்களை ஒழிச்சிடணும். ஏன்னா எந்த ஆர்டிகல் சொல்லுதுன்னா ஆர்டிகல் பதினெட்டு சொல்லுது. ஆர்டிகல் பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் இருக்கிறது தான் என்ன அப்படின்னா ரைட் டு ஈக்குவாலிட்டி, சமத்துவ உரிமை விதி பதினாலு தொடங்கி பதினெட்டுல முடியும். ஆர்டிகல் பதினெட்டு என்ன சொல்லுது? பட்டங்களை ஒழித்தல் அப்படின்னு வந்து சொல்லுது. ஓகேவா? அப்போ பதிமூணாவது கேன்சர் என்னது? சி, பட்டங்களை ஒழித்தல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க. So which regulatory body in India oversees and supervises micro finance institutions to ensure their compliance with regulations? இந்தியாவில் எந்த ஒரு அழுங்கு எந்த ஒழுங்குமுறை அமைப்பு வெளிநாடுகளில் மற்றும் நுண்நிதி நிறுவனங்களை ஒழுங்குமுறைகளுக்கு இணங்குவதை உறுதிப்படுத்துகிறது? ஓகேங்களா? ஃபினான்ஸ் அப்படின்னு வந்துட்டாவே யார் தான் வரணும் அப்படின்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். ஓகேங்களா? யாரு? Reserve bank of India. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வங்கியை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பணம் சம்மந்தப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலது யார் கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் யார் தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிஐ தான் வந்து. ஓகேங்களா? So Reserve Bank of India அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு? மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனுடைய தற்போதைய தலைவராக யார் இருக்காரு? அதே மாதிரி இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்போது உருவானது, அது எப்போது நேஷனலைசேஷன் அரசுரிமை ஆக்கப்பட்டது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பதினாலாவது கேன்சர் என்னது? The Reserve Bank of India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க. Which of the following is an example of quasi judicial bodies in India? இந்தியாவில் உள்ள அரை நீதித்துறை அமைப்புகளுக்கு பின்வருவற்றில் எது உதாரணம்? குவாசி ஜுடிஷியல் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சட்டத்துறைக்கு உட்பட்டு சுதந்திரமாக செயல்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா குவாசி ஜுடிஷியல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுல எது கீழே உள்ளது எது அப்படின்னு கேட்கறாங்க. எது அப்படின்னா வந்து State Consumer Disputes Redressal Commission, மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி, அரை நீதித்துறை அமைப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அப்போ பதினஞ்சாவது கேன்சர் என்ன அப்படின்னா வந்து டி, மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதினாறாவது, which sport features the breast stroke as a technique? எந்த விளையாட்டு பிரஸ்ட் ஸ்ட்ரோக் ஒரு நுட்பமாக கொண்டுள்ளது? ஓகேங்களா?
ஸ்விம்மிங்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்விம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு இந்த மாதிரி முன்னாடி ஃபோர்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போவாங்க. ஓகேங்களா? அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா ஸ்விம்மிங். அப்போ பதினாறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பி நீச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்விம்மிங். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following article of Indian Constitution under the fundamental duties is related to the value and the preservation of the rich heritage of our composite culture? அடிப்படை கடமைகளின் கீழ் உள்ள இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி நமது கூட்டு கலாச்சாரத்தின் செழுமையான பாரம்பரியத்தின் மதிப்பு மற்றும் பாதுகாப்போடு தொடர்புடையது? ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கல்ச்சர் கலாச்சாரத்தை என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அடிப்படை கடமையில் வந்து சொல்லியிருக்காங்க? அடிப்படை கடமைகள் டோட்டலாக எத்தனை இருக்கு அப்படின்னா வந்து பதினொன்று இருக்கு. ஸ்டார்டிங்ல பத்து இருந்தது, இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதினொன்று சேர்த்திருக்காங்க. இது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி நான்கு ஏழு இருக்கு. இது எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா ரஷ்யால இருந்து எடுத்தோம். இதற்கு போடப்பட்ட கமிட்டியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த நம்ம என்ன பண்ணணும், கல்ச்சரை பாதுகாக்கணும்னு எந்த ஆர்டிகல் இருக்கு அப்படின்னா வந்து ஃபிஃப்டி ஒன் ஏ கிளாஸ் எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஓகேங்களா? Fifty one A class F, விதி ஐம்பத்தி ஒன்று ஏ கிளாஸ் எஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பதினேழாவது கேன்சர் என்னது? B article fifty one A clause F. Next பதினெட்டாவது பாருங்க. So the Union Cabinet chaired by the Prime Minister of India has approved a bus scheme, P M E Bus Seva, for augmenting city bus operation by dash e-buses on triple P model. இந்திய பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ட்ரிபிள் பி மாதிரியில் டேஷ் இ பஸ்கள் மூலம் நகர பேருந்து இயக்கத்தை பெருக்க P M E bus Seva என்ற பேருந்து திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஓகேங்களா? அதாவது இ பஸ் சேவா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் ரிலேட்டட் பஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இ பஸ் சேவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் பி அப்படின்னா என்னது? பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். அதாவது அரசாங்கம் தனியார் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இ பஸ் சேவா எலக்ட்ரிக் பஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அந்த எலக்ட்ரிக் பஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிஎம் இ பஸ் சேவா மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எவ்வளோ பஸ் அப்படின்னா வந்து பத்தாயிரம் பஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடியாக இருக்குது. ஓகேவா? அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி பத்தாயிரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. Implementation of family planning programs were among major targets of which of the following five year plan of India? இந்தியாவின் பின்வரும் ஐந்தாண்டு திட்டங்களில் குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை செயல்படுத்துதல் முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும். எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைமுறையில் இருந்தது. அதற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பதினான்கு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தது. அதனுடைய விளைவு பங்களாதேஷ் என்ற நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவானது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் ரெண்டுமே. ஓகேவா? ஸோ அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் என்னது? B fourth five year plan அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் Last question, which of the following states does a folk dance Goria belong? Goria நாட்டுப்புற நடனம் பின்வரும் எந்த மாநிலத்தை சேர்ந்தது? எந்த மாநிலம் அப்படின்னா வந்து ஹரியானாவுடன் சேர்ந்தது. ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து படிங்க, படிச்சுட்டே இருங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. படிங்க, படிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.